அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மிதுனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவிகள் செய்வதில இவங்க சிறந்தவங்களா இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் நலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்கப் போகுது உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சிருக்க போகுது உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க மிதுனம் ராசியின் அதிபதி புதன் பகவான் மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்ப ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யார்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சிறுசுறுப்பா இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவந்து இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க புத்திசாலிகள் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் படைத்தவங்க இவங்க கணக்கு வழக்குகள்ல திறமையானவங்க ஞாபக சக்தி அதிகம் உள்ளவங்க அறிவாற்றல் மிக்கவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்குங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பகவான் குரு பகவான் ராகு கேது ஆகிய கிரகங்கள் தங்கள் சொந்த நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கிறதுனால மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக இந்த காலத்துல இருக்குங்க இதற்கு முன்பு குரு பகவான் தொழில் வருமானம் கடன் போன்ற விஷயங்கள்ல சிரமங்களை கொடுத்திருக்கலாம் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் சுயசாரத்தில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும் குரு நல்ல நிலையிலிருந்தால் மேன்மை உண்டாகுங்க இந்த வருடத்துல நகை வாங்கலாம் கடனை முடிக்கலாம் கடன் பிரச்சனைகள் தீருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சொத்து பிரச்சனைகள் வழக்குகள் சாதகமா முடியும் குரு மற்றும் சனி நல்ல நிலையிலிருந்தால் இடப்பிரச்சனைகள் தீரும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஐடி வங்கி கமிஷன் வியாபாரம் ரியல் எஸ்டேட் இரும்பு சார்ந்த தொழில் மெக்கானிக்கல் வேலை கெமிக்கல் வேலை செய்றவங்க டிராவலர் வேலை போன்ற தொழில்கள் செய்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கப் போகுதுங்க உங்களுக்கு லாட்சி யோகம் கிடைக்கப் போகுது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை பெண்களுக்கு தொழில் ரீதியாக வெற்றி கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக இந்த ஆண்டு மாறப்போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளோட மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிஷம் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை நீதி நேர்மை உள்ளவங்க இந்த தன்னம்பிக்கை தான் அவர்களை காப்பாத்திட்டு வருது கடந்த சில மாதங்களாக இருந்த தடைகள் எல்லாமே இந்த ஆண்டு நீங்க போகுது சுபகாரியங்கள் போகுது வேலை பிரச்சனைகள் சரியாக போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இந்த காலகட்டத்தில உங்களை தேடி போறாங்க வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது வேலை பிரச்சனை சரியாக போகுது திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுன்னு குடும்பத்தில சந்தோஷம் நிலச்சிருக்கப் போகுது உங்களுடைய மனக்கவலைகள் காணல் நீரா போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துன்பத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாதவங்களா இருப்பாங்க எப்படியாவது ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க கடந்த சில மாதங்களாக வருமானம் குடும்பம் கடன் தொழில் போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஏமாற்றங்கள் நீங்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகுது திருமண தடை நீங்கி திருமணம் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க தலைமை பதவி உங்களுக்கு கிடைக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கெமிக்கல் ஐடி போன்ற துறைகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமை அமைதி அனுசரித்து போகும் குணம் உள்ளவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகுது சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற போகுது படிப்பு வேலை வெளிநாடு யோகம் தொழில் போன்ற விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்கும் வீடு இடம் வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி போறாங்க உங்க கையில செல்வாக்கு போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலை தேறிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில சகோதர சகோதரியிடம் சண்ட சச்சரவுகள் எல்லாமே இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க சகோதர சகோதரியிடம் இருந்த பிரச்சரியிடம் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது நீங்க சந்தோஷமான வாழ்க்கையை போறீங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுன்னு வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பறை தவிர்ப்பது நன்மை தருவதாக இருக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்குதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப் போகிறது குடும்பத்தில் நிலம் போறீங்க வீடு கட்டப் போறீங்க பணமெல்லாம் அதிக அளவுல உங்களுக்கு சேரப் போகுது செல்வாக்கு உயரப் போகுது இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கப் போகிறது அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் கணம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும் ஆனானால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்த போறீங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது சக ஊழியர்கள் பேச்சைக் கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மை தருவதாக இருக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்குதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப் போகிறார்கள் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக போகிறதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகிறது குடும்பத்தில் நிலம் வாங்க போறீங்க வீடு போறீங்க பணமெல்லாம் அதிக அளவுல உங்களுக்கு சேரப்போகுது செல்வாக்கு உயரப்போகுது இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கப்போகிறது அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் கம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும் ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்த போறீங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமைகள்ல பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செய்ய எல்லா நலனும் உண்டாகும் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம் ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு நான்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை புதன்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் முல்லை மலர் மல்லிகை மலர் அன்ப நேர்களுக்கு இனிய வணக்கம் மிதுனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உரைச்சிக்கிட்டே இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க போல அன்பு உள்ளம் கொண்டவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்கள்லாம் இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் இதுநாள் வரைக்கும் எந்தெந்த ஒரு உயிர்களுக்கும் தீங்க நினைச்சதே கிடையாதுங்க அந்த அளவுக்கு தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுன்னு முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னதா ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னுதா ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க மிதுனம் ராசிக்காரர்களே நீங்க உங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனமா இருக்கணுங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை தான் நீங்க ஒருத்தன்கிட்ட ஒரு சொல்லை சொல்லணும் அவங்க கிட்ட அந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுக்கணுங்க அதே நேரத்துல நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு மூணு முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவே நல்லது திடீர்னு முடிவு எடுக்காம டிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனா நீங்க கிட்ட வந்து ஒரு லட்சம் ரூபா பணம் இருக்குதுங்க அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கும்னு நினைக்கிறீங்க அந்த நேரத்துல உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் என்னப்பா நீ ஒரு லட்சம் ரூபாய்க்கு தொழில் தொடங்குறேன்னு சொல்ற அது சின்ன தொழிலா தான் இருக்கும் போய் பேங்க்ல போய் ஒரு ரெண்டு மூணு லட்சம் கடனை வாங்கி ஒரு நாலஞ்சு லட்சத்துக்கு ஒரு தொழில் தொடங்கினா கூட பரவாயில்ல அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க நீங்க அவங்கலாம் சொல்றத கேட்டுட்டு பேங்க்ல போய் கடன் வாங்குறது பட்டிக்கு போய் கடன் வாங்குறது அப்படிங்கற வேலையை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருங்க முக்கியமான தேவைகள் அப்ப போய் நம்ம கடனை வாங்கலாம் நம்ம கிட்ட பணம் இருக்குது அப்ப எதுக்குங்க நம்ம போய் கடன் வாங்கணும் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு தொழில் தொடங்கி அப்புறம் நம்ம படிப்படியா மேல வந்துக்கலாம் ஒரே எல்லாம் ஒரே பாட்டில பணக்காரராகிற மாதிரி நம்ம உண்மையான வாழ்க்கையில ஒரே எல்லாம் பணக்காரராக முடியாதுங்க அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்றது நல்லதா நம்மளுடைய நல்லதுக்கு சொல்றாங்களா இல்ல நம்மள கொண்டு போய் பிரச்சனையில மாட்டி விடுறதுக்கு சொல்றாங்களா அப்படிங்கறத யோசிச்சு பார்த்து செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டாம் உங்களுக்காக வாழுங்க ஏன்னா கடவுள் உங்களுக்காக வாழதான் உங்களை படைச்சிருக்காரு உலகத்துல இருக்கிற நண்பர்களுக்காகவும் உங்களுடைய உறவுகளுக்காகவும் பயந்து வாழ்றதுக்காக கடவுள் நம்மள படைக்கல நம்ம யார கண்டு பயக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்மள படைச்ச கடவுள கண்டு மட்டும் பயந்தா போதுங்க உறவுகளோ சொந்த பந்தங்களோ நண்பர்களோ யாருமே நம்மளுக்கு உண்மையானவங்க கிடையாது அப்படிங்கிறது நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதாங்க உங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியும் எதையும் சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய மிதுனம் ராசியினரே நீங்கள் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவுங்க இந்த மாதம் காமாதம் தாமதம் உண்டாகலாம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க ஏதாவது ஒரு வகையில மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது சாதாரணமாக போக அது சண்டையா மாறலாம் அதனால பேசும்போது நீங்க கவனமா இருந்துக்கோங்க வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய நிலை இருக்குங்க பொருட்களை கவனமா பார்த்து கொள்றது நல்லதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பாக அழைச்சல் ஏற்படுங்க வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லதுங்க உத்தியோகத்திலிருப்பவர்கள் வேலை பலு காரணமாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மை தருங்க கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை தீரும் நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாயிருக்கும் அரசியல் துறையினருக்கு வாக்கு வாக்குவன்மையால் எதையும் சாதித்துக் கொள்வீங்க புதிய பதவி புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு நீங்க ஆளாகப் போறீங்க பெண்களுக்கு வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும் உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்குங்க வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நன்மை தருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்ல உள்ளம் கொண்டவங்களா நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க இருக்காங்க நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பாத்தீங்கன்னா வெளிர் சிவப்பு ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு வடகிழக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்